ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்று அதிகமான விபத்துகள் நடைபெறுவதற்கு காரணம் நம்மளுடைய கவனக்குறைவு தாங்க. நாம் வந்து நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே நடந்து முடிந்த பின்னாடி தான் யோசிப்போம். சரி, அப்படி நடந்திருக்கலாமோ, இப்படி பண்ணியிருந்தா அப்படி நடந்திருக்காதோ, இதனால தான் அது நடந்ததோ, இப்படி தான் எதனால இப்படி ஆகிட்டுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து இப்படி பண்ணியிருந்தால் நம்ம இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காதே, அதை முதல்ல பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம யோசிச்சுட்டே இருப்போம்.
ம்.
அப்படி ஒரு சம்பவம் தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். பொதுவாக பஸ் ஸ்டாப்பில் எல்லாம் பெரிய பெரிய தூண்களை நாட்டி அதில் எல்லாம் 4-5 லைட்டுகள் அப்படி மாட்டியிருப்பாங்க. அதனுடைய ஒயர் கனெக்ஷன், மற்றபடி எர்த்து கம்பி அதெல்லாம் கொண்டு என்ன செய்வாங்க, மண்ணில் வந்து செட் பண்ணி ஒரு பாக்ஸ் ஏதாவது செட் பண்ணி என்ன செய்வாங்க, அதனுடைய மெயின் சுவிட்சை வந்து கீழே மாட்டியிருப்பாங்க.
இது இது ஆப்பு.
இயற்கை விளைவுகள்னால, மழை நீர்னாலும் வெப்பங்கள்னால என்ன செய்யணும்னா அது காலப்போக்கில் அந்த பூட்டில் உள்ள லாக் வந்து என்ன செய்யும், அடர்ந்து விழுந்து அது வந்து பாக்ஸில் உள்ள மூடி வந்து கீழே விழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன செய்யுங்க, அந்த மூடியை எடுத்து அப்படியே லாக் பண்ணி ஒரு கெட்டு போட்டு விட்டுருங்க. அப்படியே நம்ம கண்டுக்கிடாம போவோம், பார்த்தாலும் பார்க்காத போல் போவோம் பார்த்துடுங்க. அப்படி நம்ம செய்யும்போது என்ன செய்யணும்னா, சின்ன குழந்தை, அதில் ஒரு சின்ன குழந்தை நின்று அந்த ஒயரை போய் இழுக்க போச்சுது. அந்த நேரம் நான் பார்த்துட்டேன், அதனால நல்லதாக போச்சு. சிறிய குழந்தைகள் வந்து அந்த எலக்ட்ரிசிட்டி ஒயரை வந்து என்ன செய்யும், இழுத்துரும் விளையாட்டு பொருள்னு நினச்சி. அதனால என்ன செய்யும், பல உயிர் சேதங்களையும் இறப்புகளையும் நம்ம என்ன செய்யும் எதிர்நோக்க இருக்கும். இந்த கயிறுனால அதை கட்டி அந்த பாக்ஸை வந்து நிலைநிறுத்துங்க. அப்பொழுது பல ஆபத்துக்களை தடுத்து நிறுத்த முடியும். உங்களுக்கு இது போன்ற அனுபவங்கள் வந்திருந்தால் அப்படியே லைக் பண்ணி ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, இது சின்ன பிள்ளைங்க எல்லாம் விளையாடும் போது ஏதாவது உயரம் பிடிச்சி இழுத்து வந்தீங்கன்னா நான் நேற்றைக்கே பார்த்துட்டு போனேன்.
நீ கெட்டி வைக்கியா? அப்படி கெட்டி வைக்கியா?
ஆ ஆமா, கெட்டி வைக்கிறது. சின்ன பிள்ளைங்க வந்து விளையாடுச்சுன்னு சொன்னாலே.
ஆ சரி, அப்படி கிடையாது.
ஆமா, இந்த பாக்ஸ் வந்து இலகி இலகி விழுது.
இனி கட்டியாச்சுல.
இனி விழாது.
இந்த வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் இது பயன்படும் பார்த்துடுங்க. எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. இப்படி புதிய புதிய தகவல்களை நமக்கு இந்த சேனலில் பார்க்கலாம். இப்பேற்பட்ட பாக்ஸுகளை எல்லாம் குழந்தைகளுக்கு எட்டாத உயரத்தில் மின்கம்பத்தில் பொருத்துவது நன்மை விளைவிக்கும் என்பதை நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்ன என்பதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.